ரூபாய் நோட்டுகள் தொடர்பான செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. சில செய்திகள் ரிசர்வ் வங்கியிடமிருந்து அதிகாரப்பூர்வமாக வருகின்றன. ஆனால் சில செய்திகள் வாட்ஸ்அப் போன்ற சமூக ஊடகங்கள் மூலமாக போலியாக பரப்பப்படுகின்றன. எனவே ரூபாய் நோட்டுகள் தொடர்பான செய்திகளும் அறிவிப்புகளும் வரும்போது பொதுமக்களுக்கு குழப்பம் ஏற்படுகிறது. இது போன்ற சூழலில் ரிசர்வ் வங்கி விரைவில் ஐநூறு ரூபாய் நோட்டுகளை செல்லாது என்று அறிவிக்கும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்துக்குப் பிறகு ரிசர்வ் வங்கி இந்த முடிவை எடுக்கும் என்று கூறுகின்றனர். இந்தியாவில் இதுவரை மூன்று முறை பணமதிப்பிழப்பு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முதல் முறையாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தாறாம் ஆண்டின் ஜனவரி பன்னிரண்டாம் தேதி எடுக்கப்பட்டது. அடுத்து இரண்டாவது முறையாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டாம் ஆண்டின் ஜனவரி பதினாறு ஆம் தேதியன்றும், மூன்றாவது முறையாக இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டின் நவம்பர் எட்டாம் தேதியன்றும் எடுக்கப்பட்டது. கடைசியாக இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் பிரதமர் நரேந்திர மோடி அரசு ஐநூறு ரூபாய் மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை திடீரென்று செல்லாது என்று அறிவித்ததை நாட்டு மக்கள் இன்றும் மறந்திருக்க மாட்டார்கள். அதன் பிறகு புதிய ரூபாய் இரண்டாயிரம் நோட்டுகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. அதன் பிறகு புதிய ஐநூறு ரூபாய் நோட்டுகள் புழக்கத்துக்கு வந்தன. கடந்த ஆண்டு ரிசர்வ் வங்கி ரூபாய் இரண்டாயிரம் நோட்டுகளை புழக்கத்தில் இருந்து திரும்பப் பெற்றது. இதன் விளைவாக தற்போது ரூபாய் ஐநூறு, ரூபாய் இருநூறு மற்றும் ரூபாய் நூறு நோட்டுகள் மட்டுமே புழக்கத்தில் உள்ளன. இப்போது ரிசர்வ் வங்கியின் அறிவுறுத்தல்களின்படி விரைவில் ஐநூறு ரூபாய் நோட்டுகளும் திரும்பப் பெறப்படலாம் என்று தெரிகிறது. இது குறித்து இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வரவில்லை. ஏ.